Hello everyone, welcome back to channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் புது வீட்டுக்கு வந்து ஒரு சோஃபா மாற்றிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஃபைனலி வந்த புதுசில் நாங்கள் ஐக்கியாவில் ஒரு சோஃபா வாங்கினோம் 3 இயர்ஸ் முன்னாடி. சரி, அதை மாற்றி தூக்கி போட்டு ஒரு நல்ல சோஃபா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கோம். ஸோ மில்டன் கீன்ஸில் வந்து எல்லா கடைகளும் இந்த சோஃபா கடைகள் எல்லாம் ஒரே ஒரு பக்கம் பக்கமாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சோஃபாலஜி, அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே சோஃபா லாஞ்சுன்னு ஒன்று, இங்கே வந்து ஒரு நிக்ஸ் கேலின்னு ஒரு கடை, அப்புறம் அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி ஃபர்னிச்சர் வில்லேஜ், அங்கே ஒரு ஓக் ஃபர்னிச்சர் லேண்ட், அப்புறம் கடைசியாக டிஎஃப்எஸ். ஸோ மோஸ்ட்லி கொஞ்சம் எல்லா கடையிலையும் பார்த்துட்டு ஏதாவது ஒரு எந்த சோஃபா நல்லா இருக்கோ இன்றைக்கி கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று வாங்கிடலாம் அப்படின்னு பிளான்.
இந்த கடைக்கு உள்ளே போனோடனே ஒரு 4000 பவுண்ட்ஸுக்கு ஒரு சோஃபா வச்சுருந்தான். ஆள விட்றா சாமி அப்படின்னு சொல்லிட்டு சரி வேறு ஆப்ஷன்ஸ்லாம் பார்க்கலான்னு. எங்களுக்கு இன்னும் அந்த கன்ஃபியூஷன், ஒரு 3 சீட்டர் அண்ட் 2 சீட்டர் மாதிரி போடலாமா இல்லை ஒரு எல் ஷேப்ட் இந்த மாதிரி ஒன்று போடலாமா அப்படின்னு. ஸோ அதனால் எல்லா ஆப்ஷன்ஸும் பார்த்துட்ருக்கோம்.
இதை தூக்குன மாதிரி இல்லையா? 1900 ஆக்சுவலி நீ.
ஸோ நாங்கள் வந்து இந்த ஹெட்டுமே ரிக்ளைன் ஆகுற மாதிரி தான் ஆப்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது ஒன்று நல்லா இருக்குது ஆக்சுவலாக, நல்லா சாஃப்டாக மைக்ரோஃபோன். இந்த மாதிரி ஒவ்வொரு சோஃபாக்கிட்டேயும் இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சோஃபா வந்து இந்தந்த கலர் இந்தந்த ஃபேப்ரிக்ஸில் வந்து நாங்கள் செஞ்சு தருவோம் அப்படின்னு. ஸோ ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா எல்லா சோஃபாவுமே பார்த்தீங்கன்னா 2 weeks, I mean 2 months or 3 months வந்து வெயிட்டிங் டைம், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஆர்டர் பண்ணி பண்ணணும் அப்படின்னா. இந்த மாதிரி சோஃபாவில் ஒரே ப்ராப்ளம் என்னென்னா ஒரு சீட் மட்டும் தான் ரிக்ளைன் ஆகும், இன்னொன்று வந்து சும்மா எல் மாதிரி முடிஞ்சிடும். இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 அண்ட் ஒரு சிங்கிள் சீட். ஸோ ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 3000 பவுண்ட்ஸ் வருது. இது ஒரு 2000 பவுண்ட்ஸ், இந்த சைடில் இருக்கிறது வந்து 1000 பவுண்ட்ஸ். ஸோ நல்லா தான் இருந்துச்சு. பட் ஆனால் 3000 பவுண்ட்ஸ்க்குலாம் வாங்க வேணாம், கொஞ்சம் கம்மியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு ஆப்ஷன் பார்த்தோம். இதுவும் ஆக்சுவலாக நல்லா இருக்குது. பட் இதுலேயும் சேம் ப்ராப்ளம், ஒரு சீட் மட்டும் தான் ரிக்ளைன் ஆகும். ஸோ சோஃபாலஜியில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா சோஃபாலெல்லாம் அந்த டிவி ரூமுக்கு போடுற மாதிரி தான் சோஃபாஸ் நிறையா வருது.
I am available as a recliner. ஓ, இது ரிக்ளைனராக வச்சுக்கலாம் பார்ப்போம்.
சோஃபாலஜியில் யூஸ்வலாக ரொம்பவே நல்லாயிருக்கும் டிசைன்ஸ் எல்லாம். அதனால் சரி ஃபஸ்ட்டு இந்த கடைக்கு வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம்.
நாங்களும் இன்னும் இந்த எல் ஷேப்டா இல்லை 3x2வான்னு இன்னும் ஸ்டில் திங்கிங்.
இந்த சோஃபாவும் ஆக்சுவலாக பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ என்ன சொல்றது, ஒரு கிளாஸாக இருந்தது. அகைன் அந்த ஒயிட்டுங்கிறது வந்து மெயின்டெனன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரொம்பவே ஜாஸ்தி.
இது வந்து ஏதோ நிக்ஸ் கேலின்னு ஒரு கடை இருக்குது. இது வந்து நாங்கள் ரெட்டிங்லலாம் கிடையாது இந்த கடை. ஸோ சரி, நெட்டில் எதுக்கும் பார்த்தேன் ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு, ஓரளவுக்கு ரீசனபிளாக தான் இருந்துச்சு. சரி, அதனால் நேரில் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கோம். எவ்வளோ? 2000 நல்லா இருக்குல்ல?
சைடில் ரிக்ளைன் பண்ணு.
3000 இல்லை, 2000 ஆஃபர் போக.
அதுதான் சொன்னேன்.
பட் ஆனால் மெட்டீரியல் ரொம்ப காமெடியாக இருக்குது. ஏதோ பொறு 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 பொறுன்னு இருப்பா. இப்போ ஐயோ இதிலலாம் நான் உட்கார முடியாது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா யாரும் கூட்டமே இல்லை. பட் ஆனால் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நிக்ஸ்காலியில் அந்த மாதிரி சோஃபாஸ் நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டைனிங் டேபிள் அதெல்லாம் கொஞ்சோண்டு அந்த சைடு கொஞ்சம் பெட்டு மேட்ரஸ்லாம் கூட வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஓவராலாக மெயின் நிறையா இருக்கிறது பார்த்திங்கன்னா சோஃபாவும் டைனிங் டேபிள்ஸ் தான். ஸோ நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸு. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கோம். நாங்கள் இன்னும் வேறு 2-3 கடைகள் ஆக்சுவலாக பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதையும் பார்க்கணும். இவங்க இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் சோஃபா அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸ், இதெல்லாம் ப்ரைஸ் கம்மி தான். ஸோ ரிக்ளைனர் இல்லாமல் பார்த்தா ஆக்சுவலாக நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பவர் ரிக்ளைனர் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற பார்த்தா எங்களுக்கு கொஞ்சம் லிமிட்டடாகவே இருக்குது ஆப்ஷன்ஸ்.
வெறும் சோஃபாவில் உட்கார்றதோட சரி சரி ரிக்ளைனர்னு ஆரம்பித்தாங்க, அது கூட மன்னிச்சு விட்டாச்சு. இப்போ ரிக்ளைனர் போக ரிக்ளைனர் இல்லாமல் யூஎஸ்பிக்கு ஒரு போர்ட்டு, டைப் சிக்கு ஒரு போர்ட்டு, ஒயர்லெஸ் சார்ஜிங், அப்புறம் கப் ஹோல்டரு, அதுலேயே கப் ஹோல்டரில் அந்த காஃபியை சூடாக வச்சுக்கிறது, கோல்ட் ட்ரிங்கை சில்லாக வச்சுக்கிறது, அப்புறம் என்ன ஸ்பீக்கர்ஸு, வால்யூம் கண்ட்ரோல், அது இதுன்னு என்னென்னமோ வந்துருச்சுங்க சோஃபாவில். சோஃபா வாங்குறது வந்து ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது இந்த காலத்தில். நல்லா உட்காந்து பார்த்து, படுத்து பார்த்து, உருண்டு பார்த்து, கம்ஃபர்டெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து வாங்கிடலாம். இப்போ உட்கார ஆரம்பிச்சோன்னே this has Bluetooth அது இதுன்னு வந்துடுறாங்க. ஸோ இன்னும் ஆனாலும் ஸ்டில் பேசிக்ஸ்லாம் நல்லா இருக்குது. ஸோ இந்த கடையிலையும் ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸஸ், பட் நாங்கள் கேட்குற மாதிரி எதுவும் இல்லை. ஸோ நிக்ஸ் கேலி ஒன்றும் பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை. அப்போ போகலாமா? நெக்ஸ்ட் நம்ம நேராக எங்கடா போகிறோம்? டிங் டங் அங்கே வந்துட்டு ஃபர்னிச்சர் வில்லேஜ் பார்த்தாச்சு, ஒன்றும் பெருசாக பிடிக்கல. அதனால் ஃபைனலி டிஎஃப்எஸ் அங்கே போய் பார்த்து ஏதாவது நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஆக்சுவலாக வந்து நான் நெட்டில் வந்து டிஎஃப்எஸ்ல ஒன்று பார்த்துருந்தேன், நல்லா இருந்த மாதிரி பிடிச்சிருந்துச்சு. சரி அதனால் ஃபைனலாக டிஎஃப்எஸ் போய்க்கலாம், வாங்குறதா இருந்தால் அது வாங்கிடலாம் அப்படிங்கிறது ஒரு பிளான் இருக்குது. சரி அதுக்கு முன்னாடி மற்ற ஷாப்ஸ் எல்லாமே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் அந்த சோஃபாலஜி பார்த்தோம், சோஃபா லான்ச் பார்த்தோம். அங்கே ஒன்றுமே இல்லை, நல்லா இல்லை, அதனால் வீடியோவில் காமிக்கல. அப்புறம் தான் அந்த நிக்ஸ் கேலி பார்த்தாச்சு, அதுவும் ரொம்ப சுமார் தான். சரி அடுத்து இப்போ ஃபைனலாக நம்ம டிஎஃப்எஸ் போய் அந்த நாங்கள் பார்த்த மாடலு அண்ட் நிறையா மாடல்ஸ் இருக்குது, அது பார்க்கலாம்.
Finally DFS the sofa experts, let's go. இன்றைக்கி டிஎஃப்எஸ் வந்து நல்ல ஒரு எல்லா ப்ரைஸ் ரேஞ்சஸ்லையும் வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ சும்மா இப்போ ஏதோ ஒரு சேல் 400, இது 4000. நல்ல ஒரு இதோட அண்ட் இந்த centre table, I mean centre இதோட இதை நம்ம இப்படி போட்டோம்னா கால் நீட்டி சோஃபா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், பெட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்புறம் இங்கே வந்து பார்த்தா ஒரு மாதிரி ஒரு வியர்டான ஒரு கலரில் சோஃபா இருக்குது. பட் எவ்வளோ பேருக்கு இது பிடிக்குன்னு தெரில. இதுவும் பார்த்திங்கன்னா அந்த 1700 இஷ் ரேஞ்சு. ஒன்று பார்த்தீங்கன்னா 3 சீட்டர், ஒன்று 2 சீட்டர். பட் ஆனால் ரெண்டுத்துக்கோட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 25 பவுண்ட்ஸ் தான் வித்தியாசமே.
இந்த கடையில் சொன்ன மாதிரி நிறைய சோஃபாஸ், லைட்ஸு எல்லா ஆப்ஷன்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ நேற்று நாங்கள் வந்து ஆக்சுவலி இதில் ஒரு சோஃபா ஒன்று பார்த்தோம். ஸோ அதை காமிக்கிறேன் இந்த எந்த மாடல்னு. ஸோ அது இல்லாமல் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் காமிக்கிறேன். பாப்புக்கு இத்தனை இஷ்டம் 1400 தான் வாங்கினா அது நிறைய காசு மிச்சம். என்னங்கிற வாங்கிடலாம் அது. But it's too low, isn't it?
இவங்க கடையும் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்க இருக்காங்க, நவீன் அப்படின்னு ஒருத்தங்க இங்கே. ஸோ அவங்க வந்து லாஸ்ட் டைம் அவங்க சோஃபா வந்து டிஎஃப்எஸில் தான் வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்களும் நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருந்தாங்க, நல்லா இருக்குது சோஃபா அப்படின்னு. ஸோ அதனால் சரி நாங்களும் இந்த டைம் இங்கே வாங்கலாம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த நான் ரிக்ளைனிங் ஆப்ஷன்ஸ் இதெல்லாம் தனியாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்னொரு சைடு ஆஃப் the ஸ்டோரில் பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக அந்த ரிக்ளைனர்ஸ் எல்லாமே அந்த சைடு இருக்கும். ஸோ நாங்கள் எதுக்கும் ரிக்ளைனர்ஸை தான் பார்த்துட்ருக்கோம். சரி எதுக்கும் ஒரு ஏதாவது ஒரு இன்கேஸ் பயங்கரமாக ஒரு நான் ரிக்ளைனர் இருந்தால் கூட ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா. அதனால தான் சரி அந்த ஆப்ஷனும் ஓப்பனாக வச்சுக்கலான்னு சொல்லி சும்மா பார்த்துட்ருக்கோம். நாங்கள் ஏன் வந்து சும்மா அந்த ரிக்ளைனரே சொல்லிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இப்போ இருக்கிற சோஃபா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சோஃபா பெட்டு. ஸோ அதனால் வந்து படம் பார்க்குறப்பெல்லாம் நாங்கள் அதை ஃபுல்லாக இழுத்து விட்டு பெட்டு மாதிரி கால் நீட்டி படுத்துட்டு பார்த்து பழகிட்டோம். ஸோ அதனால் மறுபடியும் சோஃபா பெட் வாங்குறதுக்கு பதிலாக சரி ரிக்ளைனராக வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு தாட்டு. ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சோஃபா பெட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படி இங்கே வெளியே எக்ஸிட் ஆகுதுன்னு தெரியல. பட் மேபி இந்த குஷன்ஸை எடுத்து அதை புல் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சோஃபா பெட் ஆப்ஷன்ஸும் நிறையா வச்சுருக்காங்க இங்கே டிஎஃப்எஸில். அதுவும் இந்த சோஃபாவில் நான் வாங்குகிற க்ரைட்டீரியாஸ் வேறு நிறையா இருக்குது. எனக்கு வந்து கண்டிப்பாக லெதர் வேணாம், ஏன்னா அதெல்லாம் வெயில் காலத்துலலாம் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும். அதே போல் ரொம்ப ஒரு இந்த வெல்வெட்டி மெட்டீரியலும் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு இது. ஸோ கண்டிப்பாக வந்து ஃபேப்ரிக்கில் தான் வாங்கணும். கொஞ்சம் நல்லா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்க முடியுமோ சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு. ஸோ கலர்ஸ் கூட நாங்கள் ஓப்பனாக இருந்தோம். அதுக்குன்னு இந்த மாதிரி ரெட் கலர்லாம் கண்டிப்பாக இல்லை, ஓரளவுக்கு ஒரு டீசெண்டான ஒரு கலர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அது வந்து மைண்டில் வச்சுருக்கோம் நாங்கள். நிறையா சோஃபாஸ் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் ஜைஜான்டிக்காக இருக்குது. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு மேபி போட்டால் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இதெல்லாம் பயங்கரமாக ஸ்பேஸ் அடைச்சிரும் ஃபுல்லாக போட்டால். எல்லாத்த விட நாங்கள் ஷாக் ஆனது இங்கே இந்த சோஃபாவை பார்த்து தான். இது எப்படி இங்கே உட்கார்றதுனே அப்படின்னு தெரில. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே சீட்டிங் அந்த வித்து பார்த்தீங்கன்னா டெப்த்து எவ்வளவோ இருக்குது. ஸோ கால் தொங்க போட்டு உட்கார முடியாது, ஃபுல்லாக கால் மேலே போட்டு உட்கார முடியாது அந்த மாதிரி இருக்குது ஆக்சுவலாக இந்த சோஃபா.
ஃபைனலாக பார்த்து வாங்க போகிற சோஃபா இதுதான். ஸோ வந்து 2378.
ஸோ இது வந்து அகெயின் ஒரு எல் ஷேப்டு தான். ஸோ ரெண்டு சைடுமே ரிக்ளைன் ஆகும். அதனால இதுவும் இதோட மெட்டீரியலும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இது வந்து ஆக்சுவலி அந்த மைக்ரோ ஃபைபர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் ரொம்ப ரொம்ப எனக்கு நான் இங்கே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல். ஸோ நல்ல ஃபேர்மாகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து பேக் சப்போர்ட் ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. எங்களோட மெயின் அது இந்த ஹெட்டுமே எங்களுக்கு ரிக்ளைன் ஆகும். ஸோ அதனால் எங்களுக்கு அதுவும் வந்து எங்களுக்கு ஒரு க்ரைட்டீரியா இருந்தனால ஸோ இது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இது இப்போ வாங்க போகிறோம். ஸோ பே பண்ணி முடிச்சாச்சு, சோஃபா வாங்கியாச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நாங்கள் சென்டர் டேபிள் இல்லாமல் வாங்கியிருக்கோம். ஸோ சென்டர் டேபிள் இல்லாமல்னா 2000 பவுண்ட்ஸ். அது இல்லாமல் இவங்க இந்த வாரண்ட்டி, டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா 2400 பவுண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு சைடு ரிக்ளைனிங், அந்த ரிக்ளைன் ஆகிற இடத்துல அந்த USB ஒரு ஒயர் கனெக்ஷனும் இருக்குது. ஸோ ஏதாவது ஃபோன்லாம் சார்ஜ் போதுனா போட்டுக்கலாம். ஸோ ஈஸியாக நீங்கள் அங்கேயே ஒரு 3 பேர் உட்காரலாம், இந்த சைடில் ஒரு ஆள் உட்காரலாம். ஸோ 4 to 5 people அந்த சென்டர் கார்னரையும் யூஸ் பண்ணால் ஈஸிலி ஒரு 5 பேர் உட்காரலாம். ஸோ கம்ஃபர்டபுளாக 4 பேர் கூட உட்காரலாம். ஸோ இப்போ வந்து நிறைய ஆஃபரும் போட்டுட்ருக்காங்க. ஸோ நான் தான் அந்த பண்டில் ஆஃபர் சொல்கிறேன் இல்லையா. ஸோ இந்த மாதிரி இந்த ஷேப் ப்ளஸ் அந்த சென்டர் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா 2378. அந்த வெறும் அந்த சென்டர் டேபிளுக்கு 378 பவுண்ட்ஸ் கொடுக்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு சரி அது வேண்டாம், எங்களுக்கு பெருசாக அந்த சென்டர் டேபிளும் பிடிக்கல, ஸோ வேறு மாதிரி இப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த எல் ஷேப் சோஃபா மட்டும் வித் the same colour, இதே கலர் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம்.
சோஃபா வாங்கியாச்சு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி டைம் வந்து 12 வீக்ஸ். ஸோ இப்போ நீங்கள் அந்த இப்போ அங்கே இருக்கிற ப்ராடக்டோட நீங்கள் அந்த ஃபுட் ஸ்டூலோட வாங்கினீங்கன்னா 2 வீக்ஸில் கொடுத்துருவாங்களாம்மா. ஐ மீன் புதுசு தான். பட் அது இல்லாமல் நான் கஸ்டமைஸ், எனக்கு அந்த ஃபுட் ஸ்டூல் வேணாம் அப்படிங்கிறனால மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தான் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ அது வந்து 12 weeks. So 2.5 months wait பண்ணி அதுக்கப்புறம் சாரி 3 மந்த்ஸ் தான் 12 வீக்ஸ். ஸோ 3 மந்த்ஸ் அப்படியே அது வெயிட் பண்ணணும் சோஃபாக்கு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இது வாங்கியாச்சு. ஸோ அவ்வளோதான், நாங்கள் சோஃபா வாங்கிட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அதான் 3 week, I mean again 3 months wait பண்ணோம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த வீடியோ போட மாட்டேன். அதனால் முன்னாடி இந்த வீடியோ போட்டுறேன். அதுக்கப்புறம் வேறு ஏதாச்சும் ஒரு வீடியோ அப்போ கண்டிப்பாக வீட்டில் சோஃபா இன்ஸ்டால் பண்ணதை காமிக்கிறேன். ஸோ இது இல்லாமல் ஒரு 2 விஷயங்களை வந்து இந்த கேர் பேக் ஒரு 200 பவுண்ட்ஸுக்கு ஆட் பண்ணோம். ஸோ 5 இயர்ஸ்க்கு வந்து மோட்டரில் ஏதாவது ப்ராப்ளமோ இல்லை நீங்கள் ஏதாவது சிந்திட்டீங்க, குப்பையாயிடுச்சு, அழுக்காயிடுச்சு, ஸ்டெயின் ஆகிடுச்சு அப்படின்னாலும் அவங்களே கொண்டு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. ஸோ அதனால் அந்த ஒரு கேர் பேக் வந்து ஒரு 200 240 பவுண்ட்ஸில் வைப்போம். 240 பவுண்ட்ஸுக்கு அது போட்டிருக்கோம். அது இல்லாமல் டெலிவரி சார்ஜ் ஒரு 120 பவுண்ட்ஸ். ஸோ எல்லாம் சேர்த்து அரௌண்ட் 2400 பவுண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ ஒரு நல்லா இருந்துச்சு சோஃபா. ஸோ அதான் இந்த சோஃபா வாங்குறது இந்த வீடியோவில் காமிச்சேன். இன்னும் நிறையா ஃபர்னிச்சர், நிறையா ரக்ஸ் அது இதெல்லாம் கொஞ்சம் வீட்டுக்கு வாங்கணும். ஸோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக ப்ரைஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் என்னென்ன கடைகள்லாம் இங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் மில்டன் கீன்ஸை பற்றி இன்னும் நிறையா வீடியோஸ் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.